ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
முஸ்லிம் மக்களில் பெருவாரியாக உள்ள சன்னி பிரிவினர் திமுக அரசு தங்களுக்கு எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இது திமுக தலைமைக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாம் மதத்தில் சன்னி, ஷியா என இரு பிரிவினர் உள்ளனர். இதில் பெரும்பான்மை பிரிவை சேர்ந்த சன்னி முஸ்லீம் தான் தமிழகத்திலும் அதிகம். பல ஆண்டுகளாக திமுகவுக்கு ஆதரவாக இருந்த சன்னி முஸ்லீம் அமைப்புகள் சென்னையில் திமுகவுக்கு எதிராக கண்டன கூட்டம் நடத்தியுள்ளன. இதில் பல முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளனர். இது குறித்து தென்னிந்திய தர்கா பள்ளிவாசல் சங்கத்தின் மூத்த நிர்வாகிகள் சிலர் கூறியது: சன்னி முஸ்லிம் மக்கள் அமைதியை விரும்புவதுடன் தர்கா வழிபாட்டை பின்பற்றுபவர்கள். அதனால்தான் பிரதமர் மோடியே ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் ஷெரீப் தர்காவில் ஆண்டுதோறும் நடக்கும் உர்ஸ் திருவிழாவுக்கு புனித போர்வை வழங்கி வருகிறார். ஆனால் சிறுபான்மையினரின் பாதுகாவலர் என்று சொல்லும் திமுக அரசு எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்கிறது. தர்காவில் உள்ள உண்டியல் வருமானத்தில் 7% வக்ஃபு வாரியத்துக்கு வழங்கப்படுகிறது. இதில்தான் அந்த வாரியம் செயல்படுகிறது. ஆனால் வாரியம் சிறுபான்மையின மக்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொடுக்காமல் அரசியல் சண்டையிடும் இடமாகிவிட்டது. வாரியத்தில் உறுப்பினர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இடையிலான மோதல் உச்சகட்டத்தில் உள்ளது. வாரியத்துக்கு நிரந்தர முதன்மை செயல் அலுவலர் நியமிக்கவில்லை. இதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கும் அலுவல் கூட்டம் நடக்காமல் கோப்புகள் தேங்கி நிற்கின்றன. இப்போதுள்ள முதன்மை அதிகாரிக்கு தமிழ் கலாச்சாரமோ தர்கா கலாச்சாரமோ தெரியவில்லை. இதனால் வாரியத்தில் முடிக்க வேண்டிய பல பிரச்சினைகள் நீதிமன்றத்துக்கு சென்று பல ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்படுகின்றன. இது தொடர்பாக பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் செவிசாய்க்கவில்லை. இந்நிலையில்தான் ஹாஜி நியமனத்தில் சன்னி முஸ்லிம் மக்களுக்கு திமுக அரசு பெரும் துரோகம் செய்துவிட்டது. அதாவது தமிழக அரசின் தலைமை ஹாஜியாக இருந்த சலாஹுத்தீன் அயூப் கடந்த ஆண்டு மறைந்தார். புது ஹாஜியாக வேலூர் உஸ்மான் முஹைதீனை திமுக அரசு சமீபத்தில் நியமித்தது. இவர் சன்னி முஸ்லிம் வழிபாட்டுக்கு எதிரான மனநிலை கொண்ட தாருல் உலூம் தியோபந்தில் பட்டம் பெற்றவர். அவர் எப்படி சன்னி முஸ்லிம் வழிபாட்டுக்கு ஆதரவாக இருப்பார்? இந்த நியமன பின்னணியில் திமுக கூட்டணியில் உள்ள மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் MP Navazkani ஆகியோர் உள்ளனர். சன்னி வழிபாட்டை பின்பற்றும் நபர் ஹாஜியாக வந்துவிடக் கூடாது என தலைமை செயலாளரை நேரடியாக சந்தித்து அழுத்தம் கொடுத்துள்ளனர்.
இதை வெளிப்படையாக தனது வாட்ஸ்அப் குழுவில் ஜவாஹிருல்லா பதிவிட்டுள்ளார். இதன் வழியே வக்பு வாரியத்தை தொடர்ந்து தலைமை ஹாஜி நியமனத்திலும் திமுக அரசு எங்களுக்கு எதிராக இருப்பது அப்பட்டமாக தெரிகிறது. எனவேதான் தலைமை ஹாஜி சொல்லும் நோன்பு, பெருநாள் பிறை, மாதப்பிறை விஷயங்களை பின்பற்ற வேண்டாம் என கடந்த மாதம் முடிவு செய்தோம். அதைத் தொடர்ந்து தென்னிந்திய முக்கிய மத தலைவர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் சமீபத்தில் நடந்தது. அதில் சன்னி முஸ்லிம் மக்களுக்கு எதிரான மனநிலையில் இருந்து திமுக மாற வேண்டும், இல்லையெனில் வரும் தேர்தலில் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டுவது என்று முடிவு எடுக்கப்பட்டது. இந்த முடிவு தமிழகம் முழுதும் உள்ள அனைத்து தர்காக்களுக்கும் உத்தரவாக அனுப்பப்பட்டுள்ளது என்று அவர்கள் கூறினர். இந்த தகவலை உளவுத்துறை வழியாக அறிந்த திமுக தலைமை இப்போது உச்சக்கட்ட அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டது.